அன்புக்குரியவர்களே, இன்றைக்கி தை அமாவாசை. வழக்கமாக போகிற சிவன் கோயிலுக்கு போயிருந்தேன். கோயிலுக்கு உள்ளே போகும்போதே அங்கே அந்த பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கவங்கள அப்படியே பார்த்துக்கிட்டே போனேன். உள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டு வெளியே வந்து அந்த பிச்சை எடுக்கிறவங்களுக்கு ஏதாவது யாசகம் கொடுக்கணுன்ட்டு கொடுத்துக்கிட்டே வரும்போது அங்கே என்னுடைய கவனத்தை கவர்ந்தது ஒரு ஆள். நல்ல 8 முழ வேட்டி, மல்லு வேட்டின்னுவாங்கல்ல, அது கட்டிக்கிட்டு நீல கலர் சட்டை, கோடு கோடாக போட்டு சட்டை போட்டு உட்கார்ந்தாருங்க. அவர் அந்த கூட்டத்தோடையே ஒட்டலை. நான் எல்லாருக்கும் கொடுத்துட்டு வண்டி எடுக்க போனேன். அவரால் எழுந்திருக்க முடியல உட்காந்ததுலேருந்து. கொஞ்சம் சார் கை கொடுங்கன்னார். போயிட்டு கை கொடுத்து அவர் தூக்கி விட்டுட்டு, என்ன சார் ஏதாவது வேண்டுதலா, இது மாதிரி பிச்சை எடுத்து காணிக்கை செலுத்துகிறேன்னு. இல்லை சார், இதான் வாழ்க்கை அப்படின்னார். எனக்கு தலைக்கீழே தூக்கி வாரி போட்டதுங்க. என்ன சார் அப்படின்னு. சார், நான் ஒரு 26 வருஷம் எஸ்ஓவா ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சவன் சார். ப்ரைவேட் கம்பெனி, பென்ஷன்லாம் கிடையாதுங்க. வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு சேமித்து ஒரு வீடு கட்டிட்டேங்க. திடீர்னு எனக்கு கண் பார்வை மங்கலாக போச்சுங்க. கண் பார்வை மங்கலாக போச்சு. கம்ப்யூட்டரில் இந்த அட்டண்டன்ஸ் போடுறது அது இதெல்லாம் எஸ்ஓ தான் பண்ணணும், என்னால் பண்ண முடியலைங்க. அதனால் வீட்டுக்கு போடான்னு அனுப்பி விட்டானுங்க. வீட்டில் வந்து உட்காந்துட்டேங்க. பையன் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வேலை. காலைல 7 மணிக்கு போனான்னா சாயங்காலம் 7 மணி தான். மருமகள், நான் எந்த ஜென்மத்தில் என்ன புண்ணியன்னு தெரியலைங்க, வந்த நாள்லேருந்து அந்த அம்மாவுக்கும் எனக்கு ஆகலை. என்னுடைய மனைவி புண்ணியவதி 15 வருஷத்துக்கு முன்னால் பூவோடும் பொட்டோடையும் போய் சேர்ந்துட்டாங்க. இப்போ எனக்கு பிரச்சனையே சாப்பாடு. பென்ஷன் கிடையாதுங்க. பையன் காலைல 7 மணிக்கு போனால் சாயங்காலம் 7 மணி முழுக்க முழுக்க மனைவியோட பேச்சை மட்டும்தான் கேட்பான். அந்த பொண்ணு என்ன ஒரு ஆர்டர் போட்டுடுச்சுங்க, என்ன பண்ணுவீங்களோ எங்கே போய் வேலை செய்வீங்களோ தெரியாது, தினமும் நான் ஏதோ ஒரு தண்டல் 100 ரூபா கட்டணும். அந்த ஆள் எனக்கு 50 ரூபா தான் தரான். அந்த ஆளுன்னு பெருமையாக சொன்னது அவங்க வீட்டுக்காரர். நீ வந்து எனக்கு 50 ரூபா டெய்லி கொண்டாந்து கொடுக்கணும், கொடுத்தாதான் உனக்கு 3 வேளை சோறு போடுவேன்னு வச்சுங்க. எனக்கு யாருங்க வேலை கொடுப்பா? கண் பார்வை கொஞ்சம் மங்கலாக இருக்குது, எங்கே போய் வேலை கேட்டாலும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசியாக என் வாழ்க்கையிலேயே செய்ய முடியாத செயல், எந்த ஒரு மனிதனுக்குமே ரொம்ப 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 தைரியம் வர வேண்டிய செயல் பிச்சை எடுக்கிறது. செத்து போலாங்க அதுக்கு. கையை நீட்டி ஐயா அம்மா அப்படின்னு பிச்சை எடுக்கிறத விட ஒரு மனுஷன் செத்து போகலாம். ஆனால் எனக்கு வேறு வழி தெரியலைங்க. எனக்கு தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு நான் கோழை கிடையாதுங்க. ஒரு 3 கோயில் இருக்குங்க. தினமும் ஒரு கோயில் வாசலில் உட்காந்து கையை நீட்டுவாங்க.
10 பேர் பிச்சை போடுவாங்க, 20 பேர் அசிங்க அசிங்கமாக திட்டுவாங்க. இன்னைக்கு காலைல கூட ஒரு பொம்பளை நல்லா பளபளன்னு மைனர் மாதிரி வேட்டி கட்டின்னு உட்காந்துருங்க பாரு, கையேந்தின்னு மூஞ்ச மோரையும் பாரு அப்படின்ட்டு போச்சுங்க. என்ன செய்ய முடியும்? இப்போ நீங்கள் கொடுத்த 10 ரூபாயோட 50 ரூபா சேர்ந்துருச்சுங்க. இன்னைக்கு எனக்கு 3 வேளை சாப்பாடு ஷுர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனிதர் நடந்து போனார். அதே கோயிலில் ஒரு பக்கமாக வந்து புரோகிதர்கள் சீரியஸாக தை அமாவாசைக்கு தர்ப்பணம் கொடுக்குறானுங்க. அங்கே ஒரு 50 குடும்பம் நின்றுக்கிட்டு அவங்க வீட்டில் இருந்து செத்து போனவங்க இல்லைங்களா, மாமனார் மாமியார் அப்பா அம்மா அண்ணன் தம்பி யார் செத்து போனாங்களோ அவங்களுக்கெல்லாம் தர்ப்பணம் கொடுக்குறாங்க. ஒரு தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு 1000 ரூபா கோயிலில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. 1000 ரூபா கொடுத்து கொடுக்குறாங்க. நான் கேட்பதெல்லாம், உயிரோடு இருப்பவர்களை உதாசீனப்படுத்திவிட்டு இறந்து போனவருக்காக தர்ப்பணம் கொடுப்பது எந்த வகையில் உங்களுக்கு புண்ணியத்தை கொடுக்கும்? இறப்பு என்பது திரும்ப கிடைக்காத ஒன்று. உன்னுடைய அப்பாவோ அம்மாவோ தாத்தாவோ பாட்டியோ அவர்கள் இறந்தவர்கள் இறந்தவர்கள்தான், திரும்ப அவர்கள் வரப்போவது கிடையாது. எல்லோருடைய முடிவும் பயாலஜிக்கல். உறுப்புகள் செயலிழந்து அல்லது உறுப்புகள் நசுக்கப்பட்டு ஆக்சிடென்டல் டெத், இப்படி நடக்கிறது தான் முடிவு. ஆக இவர்கள் எங்கோ பிறந்திருப்பார்கள், அவர்கள் நல்ல வாழ்வு வாழ வேண்டும், அல்லது கடவுளின் காலடியில் உட்கார்ந்து கொண்டு இருப்பார்கள், அவர்கள் நல்ல பேறு பெற வேண்டும். இவையெல்லாம் என்ன முட்டாள்தனம்! உயிரோடு இருப்பவர்களை கவனியுங்கள். உங்கள் வீட்டில் மட்டுமல்ல, உங்களை சுற்றி இருப்பவர்களை பாருங்கள், அவர்களுக்கு உதவுங்கள். உங்களுடைய வருமானத்தில் அட்லீஸ்ட் 10% இவர்களுக்கு போகட்டும். இவர்கள் வாழ்த்துகின்ற வாழ்த்து உங்களை வாழ்வின் உச்சத்துக்கு கொண்டு செல்லும். மரணமடைந்தவர்களுக்கு நீங்கள் தர்ப்பணம் செய்யுங்கள், அது உங்கள் நம்பிக்கை. ஆனால் உயிரோடு இருப்பவர்களை உதாசீனப்படுத்திவிட்டு எந்த ஆற்றங்கரை, கங்கை ஆற்றின் கரையில் உட்கார்ந்து, காவிரி ஆற்றின் கரையில் உட்கார்ந்து நீ செய்கின்ற தர்ப்பணத்தால் யாருக்கும் எந்த ஒரு புண்ணியமும் இல்லை. மியர் வேஸ்ட் ஆஃப் மணி. வாழ்க வளமுடன்.